இது வந்து குழி பணியாரம் செய்கிற pot. இதில் வந்து நம்ம இனிப்பு கார வகையெல்லாம் செஞ்சுக்கலாம். நமக்கு என்ன வந்து தேவையோ அதை நம்ம செஞ்சுக்கலாம். இதை பார்த்திங்கன்னா வந்து காய்கறி, கீரைகள், அப்புறம் நமக்கு தேவையான என்ன நம்ம அலசுகிறோமோ நம்ம இதில் அலசிக்கலாம். இதில் ஏன் நம்ம வந்து குயிக்காக அலசிக்கலாம். இதில் வந்து சைடில் வந்து அழகாக உங்களுக்கு நமக்கு கேப் கேப்பாக கொடுத்ததுனால, இந்த நிறைய ஓட்டைகள் இருக்கிறதுனால நமக்கு அலசுறதுக்கு ஈஸியாக இருக்குது. கீரை பார்த்திங்கன்னா செமையாக இருக்குது. இதில் அலசுறதுக்கு நல்ல வசதியாகவும் இருக்குது. சீக்கிரமாக அலசிடலாம். நமக்கு வேக வைக்கிறதா இருந்தால் கூட இதில் வேக வச்சுக்கலாம். இப்போ நமக்கு சாப்பாடு வந்து வடிக்கணும் அப்படின்னும்போது ஒரு 1/4 கிலோ அரிசிக்கு இதில் வடித்து அப்படியே தண்ணியோடு ஊற்றி விட்டுட்டிங்கன்னா வடிஞ்சிடும். நல்லா யூஸ்ஃபுல்லான ஒரு பாட்டாக இருக்குது வடிதட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரம் இனிப்பு வகைகள்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை பார்த்திங்கன்னா நமக்கு பிள்ளைங்களுக்கு தேவையான வாழைப்பழம் வச்சு செய்கிறது, காரம் இனிப்பு அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம தேவையானது இனிப்பும் காரமும் செஞ்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி வந்து கழுவுறதுக்கு, அடுத்தது வந்து கீரைகள் வாஷ் பண்ணுறதுக்கு, நம்ம அவசரத்துக்கு இப்போ 1/4 கிலோ சோறு வடிக்கணும் அப்படின்னோம்னா இதில் கொட்டிட்டா போதும், அதுவே வடிஞ்சிரும். ஏன்னா பின்னாடி ஒன்று கேப் கொடுத்துருக்குறாங்க, உள்ள ஓட்டைகள் இருக்கிறனால நமக்கு சீக்கிரமாக வடிஞ்சிடும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோடைய விலை பார்த்தீங்கன்னா ஒன்று எடுத்தால் 150 ரூபா, 150 ரூபான்னு எடுத்தோம். எங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் வாங்குங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வந்து குழி பணியார சட்டி நம்ம இனிப்பு கார வகைகள் செய்கிறதுக்கு இது வசதியாக நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஹேண்டில் வச்சதுனால நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வெயிட்டாகவும் இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லா நின்று வேகும்.